ச்சே, போர் அடிக்குதே, என்ன பண்றது? ஒரு ஐடியா. நம்ம டாக்டரா மாதிரி வெளிய போய் எல்லாருக்கும் வைத்தியம் பார்த்து ஒரு நோயாளி கூட இல்லாம நம்ம செய்யணும். இப்ப நம்ம ஒரு டாக்டர். அட, நம்ம டாக்டர் ஆனோனே ஒரு பேஷண்ட் வந்துட்டாங்க போல இருக்கு.
டாக்டர், டாக்டர்.
சொல்லுங்க, என்ன பண்ணுது உங்களுக்கு?
டாக்டர், எனக்கு வயிற்று வலி, ஒண்ணுமே முடியல.
வயிற்று வலியா? சரி சரி, போய் அங்க படுங்க.
சரிங்க டாக்டர்.
இத வச்சு உன் வயித்த ஓட்ட போட்டு எங்க வலிக்குதுன்னு பாத்துட வேண்டியதுதான்.
ஐயோ, இவன் உண்மையான டாக்டர் இல்ல போல இருக்கே, போலி டாக்டரா இவன்? இவனுக்கு நம்ம யாருன்னு காமிக்க வேண்டியதுதான். டாக்டர் சார், இங்க பாருங்க, ஒரு 5 ரூபாய் கீழே கிடக்குது.
5 ரூபாவா? எங்க?
ஏய், இந்தா.
என்ன தம்பி ஊசி குத்திட்ட?
எப்படி இருந்தது என் ஊசி?
என்னடா இது, டாக்டரா இருக்கிறது இவ்வளவு கஷ்டமா இருக்கு. சரி, வெளிய போய் வைத்தியம் பாப்போம்.
ஐயோ, என்ன பாம்பு கடிச்சிச்சு, நான் டாக்டர் கிட்ட போகணுமே. ஐயோ டாக்டர், டாக்டர், அதோ டாக்டர் வர. டாக்டர் இங்க வாங்க, இங்க வாங்க.
என்னம்மா உங்களுக்கு என்னாச்சு?
டாக்டர், டாக்டர், என்ன பாம்பு கடிச்சிருச்சு, என்னை காப்பாத்துங்க டாக்டர், என்னை காப்பாத்துங்க.
இருங்கம்மா, நான் இப்பவே வந்து உங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன்.
ஐயோ டாக்டர், என்ன நீங்க மறுபடியும் பாம்பை தூக்கிட்டு வரீங்க? அதை தூக்கி போடுங்க டாக்டர், தூக்கி போடுங்க.
அம்மா, நீங்க இந்த பழமொழியை கேள்விப்பட்டது இல்லையா? முள்ள எப்படி முள்ளால எடுக்க முடியுதோ அதே மாதிரிதான் பாம்பு கடிக்க பாம்பால தான் எடுக்க முடியும்.
ஐயோ, இந்த பைத்தியக்கார டாக்டர் மறுபடியும் என் மேல பாம்பு போட்டாங்க. ஐயோ காப்பாத்துங்க.
வைத்தியம் பாக்குறது செம்ம ஜாலியா இருக்குதே.
சரிதான், இந்த டாலிஷ் டாக்டர் மாதிரி வேஷம் போட்டு எல்லாருக்கும் தொல்லை கொடுத்துட்டு இருக்கானே. இப்ப நான் வந்து அவனை என்ன பண்ண போறேன் பாரு.
ஹலோ சொல்லுங்க, நான் டாக்டர் டாலிஷ் பேசுறேன்.
டாக்டர், இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, இங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு.
என்னது ஆக்சிடென்டா? சீக்கிரம் சொல்லுங்க, எங்க நடந்துச்சு?
இங்கதான் டாக்டர், பார்க்குக்கு பின்னாடி.
சீக்கிரமா போகணும், இந்த உலகத்துக்கு என் சேவை தேவை. என்னடா அது, இங்க யாருமே காணோம்.
யாரும் இல்லைன்னா என்ன டாக்டர், அதான் நான் இருக்கேன்ல, எனக்கு வந்து வைத்தியம் பாருங்க.
ஐயோ,
அம்மா, நான் டாக்டர் இல்ல, நான் டாக்டர் இல்ல, ஓடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.